நண்பர்களே, இப்போ நம்ம பார்க்க போகிறது லோகு இயற்கை விவசாயம். அதில் வந்து நம்மளுடைய பதிவு அனைத்துமே போட்டுக்கிட்டு இருக்கோம். இயற்கை விவசாயம் ஈஸியாக செய்கிறது. இன்றைக்கி வந்து நம்ம மீன் அமிலம் போடுறோம். அதாவது இது நாள் வரைக்கும் பார்த்திங்கன்னா நம்ம மீன் அமிலம் வந்து நாற்பது டு ஐம்பது நாள் ஆகும் தயாரிக்கிறதுக்கு. இது வந்து ஒரே வாரம், அதாவது நாலு நாளிலே போடக்கூடிய மீன் கழிவு அனைத்துமே கரைஞ்சிடும். அதே சமயத்தில் நாட்டு சர்க்கரையே நாலில் ஒரு பங்கு இருந்ததுனாவே போதும். இப்போ நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஐநூறு லிட்டரில் போடுறோம். ஐநூறு லிட்டருக்கு கிட்டத்தட்ட நூறு கிலோவுக்கு பக்கமாக இருக்கக்கூடிய கழிவு போடுறோம். இந்த கழிவை உள்ளே கொட்டி நம்ம நாட்டு சர்க்கரை வந்து பார்த்திங்கன்னா மூணில் ஒரு பங்கு, ஒரு இருபது கிலோ நாட்டு சர்க்கரையை போட்டு நம்ம நாட்டு மாட்டு சாணத்திலிருந்து தயாரிக்கக்கூடிய சாணப்பாசி கரைசல். அந்த சாணப்பாசி கரைசல் இருக்கிறதுனால மட்டும்தான் நம்மனால மீனை வந்து ஒரு ரெண்டு டு மூணு நாளிலேயே கரைக்குது. அது இல்லாமல் ஒரு பத்து டு பதினஞ்சு நாளிலேயே தயாராகிடுது. அடுத்து சர்க்கரை போடுங்கப்பா. இது வந்து பார்த்திங்கன்னா நாட்டு சர்க்கரை இருபது கிலோ, இருபத்தொன்று இருந்துச்சு. இருபது கிலோ கணக்கு வச்சாலும் ஆ அப்படியே மெதுவாக கொட்டு, அப்படியே கட்டுறதை காட்டு. ஆ பாருங்கள், நாட்டு சர்க்கரை போடுறோம். இந்த மாதிரி போடுறதுனால பார்த்திங்கன்னா நமக்கு வந்து ரிசல்ட்டும் நல்லாயிருக்கும், செய்யக்கூடிய நாட்கள் குறைவு, இடுபொருள் தயாரிக்கிறது ஈஸியாக போயிடும். நம்ம சாணப்பாசிங்கிறது வேறு ஒன்றுமே இல்லைங்க. நம்ம நாட்டு மாட்டு சாணத்துலேருந்து பாக்டீரியாவை பிரித்தெடுத்து விவசாயிகளே தயாரிக்கலாம். இது நாள் வரைக்கும் பாக்டீரியானா லேபு, உரம்னா உரக்கடைன்னு இருந்ததை வந்து நம்ம மாற்றி உரக்கடைக்கும் போகிறதில்ல, லேபுக்கும் போகிறதில்ல. விவசாயி விவசாயிகிட்ட இருக்கக்கூடிய பொருள்கள், சுற்று அவரை சுற்றி இருக்கக்கூடிய பொருள்களை வச்சு இயற்கை விவசாயம் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். அதில் ஈஸியான வழி, நமக்கு வந்து செலவில்லாமல் பாருங்கள். இப்போ உள்ளே வந்து இது வந்து ஐநூறு லிட்டர் சின்டெக்ஸ் டேங்கு.
ஐநூறு லிட்டர்.
இதை வெயிலில் தான் வைக்கணும். இப்போ வந்து மீன் கழிவும் சர்க்கரையும் போட்டாச்சு. கிட்டத்தட்ட இதுவே கா பேரலுக்கு வந்துருச்சு. இப்போ இதில் வந்து நம்ம சாணப்பாசி கரைசல், டேய் இதை போய் பிடிச்சிட்டோம் சாணப்பாசி கரைசல். இப்போ வந்து நம்ம ஏற்கனவே போட்டு வச்சு எடுத்துட்டோம், ஒரு பக்கெட் எடுத்துட்டோம். சாணப்பாசி கரைசல் போ தா அதில் போய் பிடி.
வழியாவா?
ஆ இப்போ இது வந்து பார்த்திங்கன்னா இதெல்லாம் நம்ம ஏற்கனவே போட்ட பழைய மீன் அமிலம். தேவைங்கிறப்ப நம்ம கொடுத்துக்கலாம், எவ்வளோ நாள் இருந்தாலும் கெடாது. இது பார்த்திங்கன்னா இதே சாணப்பாசி கரைசலில் போட்டால் வாழைப்பழ கரைசல், சாணப்பாசி கரைசல் இதாங்க நம்ம நாட்டு மாட்டு சாணத்திலேருந்து தயாரித்தது. இதனுடைய தாய் திரவம் நம்ம தயாரித்து வச்சுருக்கிறோம். இது எப்படி தாய் திரவம் தயாரிக்கிறதுங்கிற பயிற்சியும் கொடுக்குறோம்.
தயாரிக்கிறவங்க தயாரிச்சுக்கலாம், தயாரிக்க முடியாதவங்களுக்கு நம்ம தாய் திரவம் அனுப்பியும் வைக்கிறோம். அது ஒன்ஸ் ஒரு லிட்டர் நம்ம வாங்கி இரநூறு லிட்டராக மல்டிப்ளை பண்ணிக்கிட்டோம்னா அதிலிருந்து எடுத்து எடுத்து திரும்ப திரும்ப நம்ம மல்டிப்ளை பண்ணிக்கலாம். இதெல்லாம் பார்த்திங்கன்னா மல்டிப்ளை பண்ணினது தான் நம்ம சாணப்பாசி கரைசல். இதுவும் அதே தான். இது வாழைப்பழத்தில் போட்ட பொட்டாஸ். பொட்டாஸ்னால் முன்ன ஒரு கடைக்கு தான் போவோம். ஆனால் இப்போ வந்து எல்லாமே நம்மளே தயாரிச்சுக்கிறோம். அங்கே கொண்டு போய் வைப்பா வரேன். இது வந்து பார்த்திங்கன்னா புண்ணாக்கு கரைசல், அதாவது என்பிகே அனைத்து விதமான புண்ணாக்கியும் போட்டு நம்ம என்பிகே தயாரிச்சுக்கிறோம். இந்த மாதிரி எல்லா இடுபொருளும் நம்மளே தயாரிச்சுக்கிறதுனால நமக்கு செலவு கிடையாது, மண் வளம் நல்லா இருக்குது. நமக்கு ஒரு பொருள், ஒரு விவசாயத்தில் ஒரு பொருள் விளைவிக்கிறோம் அப்படின்னாலும் விலை விற்கல அப்படின்னாலும் ஐயோ விலை விற்கல நமக்கு நட்டமாயிடுச்சுன்னு கவலை இல்லை. ஏன்னா நம்மளுடைய முதலீடே உழைப்பு தான். இப்போ மற்றவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா முதலீடுங்கிற பேரில் பணம் அதிகமாக செலவு பண்ணுறாங்க. நம்ம பணம் அதிகமாக செலவு பண்ணுறதுல ஈல்டு நம்ம அதிகமாக தான் எடுக்க போகிறோம். நம்ம கிழங்கு பிடுங்குறதெல்லாம் நம்ம லோகு இயற்கை விவசாயங்கிற யூடியூப் சேனலில் போட்டிருப்போம் பாருங்கள், கிழங்கெல்லாம் எப்படி உளுந்துருக்குன்ட்டு. அதுக்கெல்லாம் செலவே கிடையாது. ஆ ஊற்றுப்பா. இது வந்து பார்த்திங்கன்னா இப்போ நம்ம தாய் திரவம் சாணப்பாசி கரைசல். இப்போ இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஒரு இருபது லிட்ரு முப்பது லிட்ரு ஐம்பது லிட்ரு கூட ஊற்றிக்கலாம். ஊற்றுற வரைக்கும் இன்னொன்று கொஞ்சம் பிடிச்சிட்டு வாங்கப்பா. ரிசல்ட்டு நல்லா இருக்குது. ஏன்னா இந்த தாய் திரவம் அப்படிங்கிறது நம்ம நாட்டு மாட்டு நாட்டு மாட்டு சாணத்தில் இருக்கக்கூடிய பாக்டீரியாவை பிரித்தெடுத்து அதை மூலிமா சாணத்துக்கு பதிலாக சர்க்கரையை போட்டு போட்டு பயன்படுத்திக்கலாம். ஒவ்வொரு தடவை நம்மளால் சாணத்தை போய் எடுக்க முடியல அப்படிங்கிறதுக்காக இந்த மெத்தடை வந்து நான் ஃபாலோ பண்ணுறேன். பார்த்திங்கன்னா இதை வந்து நம்ம ஜீவாமிர்தம் பஞ்சகாவியாவுக்கு மாற்றாக நான் வந்து பயன்படுத்திக்கிட்டு இருக்கிறேன். இப்போ இந்த மாதிரி நம்ம பயன்படுத்தும் போது பார்த்திங்கன்னா இடுபொருள் செலவு தயாரிக்கிறதுலேருந்து அனைத்துலேயுமே நமக்கு காசு மிச்சம், டைமு மிச்சம், நம்மளுடைய மண் மெயினாக வந்து நல்லா வளமான மண்ணாக மாறு. காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா இதை கொடுக்க கொடுக்க இடுபொருள் கொடுக்க கொடுக்க நுண்ணுயிரி பெருக்கம் அதிகமாக இருக்குது. வைக்கிற பயிர் வந்து நமக்கு நல்ல மகசூலை கொடுக்கும். இந்த மாதிரி தான் நம்ம கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா ஒரு எட்டு ஒம்பது வருஷத்துக்கு மேலே நம்ம இங்கே தான் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். இது சம்மந்தமாக விவசாயிகளுக்கு நம்ம பயிற்சியும் கொடுக்குறோம். மண் முதல் மகசூல் வரை எப்படி இடுபொருள் தயாரிக்கிறது, எந்த பயிர் ஃபஸ்ட் வைக்கிறோம்னா அதுக்கு என்னென்ன பிரச்சனை வரும் அப்படின்ட்டு. இப்போ பார்த்தீங்கன்னா இது பழக்கரைசல், நம்ம பழக்கரைசல் போடலான்ட்டு பழைய பழமெல்லாம் எடுத்தாந்து வச்சுக்கிறோம். இதை பற்றி அடுத்த வீடியோவில் பார்ப்போம். நம்ம நாட்டு சர்க்கரை, மீன் கழிவு எல்லாமே போட்டு கலக்கி விட்டாச்சு. கலக்கி விட்டோம்னா ஒரு அரை அடி கம்மியாக வச்சுக்கோங்க, ஏன்னா அது பொங்கி வெளியில் வரும். இந்த மாதிரி நம்ம தயாரித்து வச்சுட்டோம்னா நல்லா வெயிலில் தான் வைக்கணும். பாருங்கள் எந்த அளவுக்கு வெயில் இருக்குன்ட்டு. இந்த மாதிரி வெயில் இருந்ததுனா தான் உங்களுக்கு நல்லா. இப்போ இந்த வெய்ய காலங்கிறதுனால ரெண்டே நாளையிலே எல்லா மீனும், ஒரு மீன் அதுக்காக தான் முழு மீன் போட்டிருக்கிறோம். இந்த முழு மீனுமே கரைஞ்சது ரெண்டே நாளையில். காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்ம நாட்டு மாட்டு சாணத்தில் இருக்கக்கூடிய பாக்டீரியா. பாருங்கள், இப்போ நம்ம ஞாயிற்றுக்கிழமை என்னைக்கு போட்டோம், இன்றைக்கி புதன்கிழமையோட மூணு நாள் ஆகுது. எந்த அளவுக்கு அந்த மீன் கழிவு கரைஞ்சிருச்சுன்னு பாருங்கள்.
பாருங்கள், கலக்கிவிட்டோன்னா எந்த அளவுக்கு மாறுது அப்படின்ட்டு. இந்த அளவுக்கு நமக்கு மாறினா தான் நல்லா கரைஞ்சிருக்குன்னு அர்த்தம். நம்ம நுண்ணுயிரி பார்த்திங்கன்னா அதையெல்லாம் நல்லா கரைச்சி கொண்டு வந்துடும். அப்போ தான் நமக்கு ரிசல்ட்டு கிடைக்கும். மற்ற மீன் அமிலத்துக்கு இதுக்கு உள்ள வித்தியாசம் இதுதான். இது வந்து நம்ம வெயிலில் வைக்கிறதுனால தான் நமக்கு இந்த ரிசல்ட்டு கிடைக்கிது. ரெண்டாவது நம்ம சாணப்பாசி கரைசல், நாட்டு மாட்டு சாணத்தில் இருக்கிற பாக்டீரியா, சூரிய ஒளியில் இருக்கக்கூடிய பாக்டீரியா அனைத்துமே இயற்கையான பாக்டீரியா பூரா, நன்மை செய்யும் பாக்டீரியா பூராமே இதில் இருக்கும். அதனால தான் நமக்கு அந்தளவுக்கு ரிசல்ட்டு கிடைக்கிது.